சிம்பிளாக ஈஸியாக நாலு வகையான eggless rava cake பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான டைம் தான் எடுத்துக்கும். முதல்ல நல்ல கிளாசிக்கான rava cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டாவது சாக்லேட்டை வச்சு நம்ம rava cake பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா டியூட்டி ஃப்ரூட்டியை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுலேயே ஜீப்ரா கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கெல்லாம் முதல்ல ஜீப்ரா கேக் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
சிம்பிளாக பஞ்சு போல் ஜீப்ரா கேக் பண்ண போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் மிக்சி மட்டும் போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதில் எக் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். அது இல்லாமல் மைதா ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பிகினர்ஸாக இருக்கட்டும், பேச்சுலர்ஸ், குழந்தைங்க யார் வேணாலும் இதை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு கேக்குன்னு சொல்லலாம். பேக்கரி ஸ்டைலில் இருக்கும். நல்ல ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடைகளில் நம்ம ஜீப்ரா கேக் அப்படிங்கிறது வந்து விலை அதிகமாக இருக்கும். அதே சமயம் நம்ம வந்து சாப்பிட முடியுமான்னு தெரியாது, ஏன்னா கிடைக்காது ஒரு சில டைமில். இதில் கேக் ஜெல்லோ அது மட்டும் இல்லாமல் தயிர் வந்து எதுவுமே நம்ம போடலை. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்கு வரைக்குமே கெட்டு போகாது. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு கப் சிரோட்டி ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் ரவை கூட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா சுகர் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக முதல்ல அரைச்சி எடுத்துருங்க, இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், வனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, இதுக்கப்புறமா மைதா கால் கப் இல்லைனா கோதுமை போட்டுக்கோங்க. நல்லா சூடான பால் இல்லைனா வாமான மில்க் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நார்மல் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சிங்கன்னா நல்லா எல்லாமே பிளெண்ட் ஆகி வந்துடும். இதை ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு பார்ட்டில் வந்து கொக்கோ பவுடர் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதையுமே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, அதாவது அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் அரைக்க வேணாம், ஏன்னா பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடரெல்லாம் போட்டிருக்கோம். இப்போது நம்ம பிரித்து வச்சதை முதல்ல நம்ம லேயர் பண்ணுவோம், அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ நல்லா பட்டர் ஷீட் போட்டு நான் ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் முதல்ல அந்த வனிலா பேட்டர், அதுக்கப்புறம் சாக்லேட். ஸோ ஒரு ஸ்பூனில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வேகமாக செய்யும்போது ஈஸியாக நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் காஃபி ஃப்ளேவரும் ஆட் பண்ணலாம். மூணு லேயர் வரும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து நீங்கள் க்ரீன், ரெட் இது மாதிரி கூட நீங்கள் லேயர் பண்ணலாம். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு எண்டில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பேட்டரை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு டேப் ஒரு தடவை பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் நம்ம பேக் பண்ண போகிறோம். ப்ரீ ஹீட்டிங் டைம்னா ten minutes two fifty degree. அதுக்கப்புறமா பேக் பண்ணுற டைம் வந்து கிட்டத்தட்ட forty minutes one eighty degree. நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஸ்டிக் இருந்துன்னா வச்சு பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
இது கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வைக்கணும். ஆறதுக்கு டைம் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அது உடைய பார்க்கும். மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு கூட மூடிடலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எட்ஜஸை வந்து நீங்கள் லைட்டாக ரிமூவ் பண்ணால் போதும். ஏன்னா மாவு போட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணோம் ட்ரேவை, அதனால் ஒட்டாமல் தான் வரும். இது நீங்கள் கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லா டைம்லேயுமே நீங்கள் வந்து செய்யலாம். காஃபி, டீ, ஸ்கூலில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம் மார்னிங். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரௌன் சுகர் நீங்கள் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் வெல்லமெல்லாம் போடும்போது உங்களுக்கு அந்த லேயர்ஸ் வந்து தெரியாது, ஒயிட் லேயர்ஸ் தெரியாது, ரொம்ப ப்ரௌன் ஆகிடும். அப்போ உங்களுக்கு சாக்லேட்டுக்கும் அதுக்கு வித்தியாசம் தெரியாது. நீங்கள் கேட்கலாம், இதில் கோதுமை மாவு ஹெல்த்தியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நார்மல் கேக்கு நீங்கள் போடலாம். ஆனால் இது மாதிரி கேக்கெல்லாம் பண்ணும்போது நமக்கு எப்போவாவது ஒரு தடவை தான் பண்ணுவோம். அந்த லேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நமக்கு நல்லா ஒயிட்டாக தெரியும் போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு பார்க்கவும் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே நான் காட்டுறேன் வீடியோட எண்டில் எந்த அளவுக்கு லேயர்ஸ், அதை வந்து நீங்கள் பிரித்தா கூட லேயர்ஸ் அப்படியே வரும். ஸோ இது
இந்த ஜீப்ரா கேக்கில் நம்ம ரெண்டு மூணு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் வனிலா ஃப்ளேவரில் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்ச பட்சத்தில் மின்ட் ஃப்ளேவரில் பண்ணலாம். அப்புறம் ரெட் வெல்வெட்லேயும் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் அந்த லேயர்ஸ் வந்து நல்லா வந்து ஒவ்வொரு லேயர்ஸ் கடையிலையும் அந்த ஒயிட் கலர் வனிலா லேயர் வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். நம்ம கடிக்கும்போது ரெண்டு ஃப்ளேவருமே வரும். இது பர்த்டே கேக்காக கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் டியூட்டி ஃப்ரூட்டி வச்சு எப்படி rava cake பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் நல்லா டேஸ்ட்டாக வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் டீக்கு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் குழந்தைங்க வரும்போது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவரும் இல்லாமல் பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ்லேருந்து யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம பேக்கரியில் தான் வந்து கேக் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஹைஜீனாக ஹைஜீனிக்காக வீட்லேயே வந்து செய்யலாம். உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பட்டர் கேக் மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் சிரோட்டி ரவை ஒரு கப், நல்ல சூடான பால் இல்லைனா வார்ம் மில்க் வந்து ஒரு கப், அதுக்கப்புறம் மைதா கால் கப், எண்ணெய் ஃப்ளேவர் இல்லாதது இல்லைனா நெய் கூட போட்டுக்கலாம். சுகர் இல்லை ப்ரௌன் சுகர் அரை கப் எடுத்துக்கலாம். ஏலக்காய் இல்லைனா வனிலா எசன்ஸ், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, இது ஆப்ஷனல். ஸோ இதுலேயே வந்து நான் ரெண்டு வகையான கேக்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர். இப்போ ஒரு மிக்சியில் ஒரு கப் ரவை போட்டுட்டு அரை கப் சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் கால் cup, maida, baking powder, baking soda, அதுக்கப்புறம் வார்ம் மில்க் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, ஏன்னா ஆயில் மிக்ஸ் ஆகணும்.
இந்த ஆயில் தான் வந்து எக்குக்கு ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். இதை அரைச்சிடாதீங்க, ஜஸ்ட்டு மிக்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நம்ம எந்த ஒரு பவுல்லையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படியே மிக்சிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரேயில் ஊற்ற போகிறோம். பட்டர் ஷீட் ட்ரே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க. இல்லைனா கொஞ்சம் ஆயில் தடவி நீங்கள் மாவு போட்டு வச்சுருங்க. ரெண்டு தடவை டேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது மாதிரி டூத் பிக் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது வந்து பேக் பண்ண போகிறோம். ஓடிஜி இல்லை அவனில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணுங்கள், அதாவது டூ ஃபிஃப்டி டிகிரியில். அதுக்கப்புறம் forty five minutes one eighty டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். இதே மாதிரி ப்ரெஷர் குக்கர் கடாயில் டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயோ ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளோ ஃப்ளேம்லேயோ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்து பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவன் ஓடிஜி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக ஒரு கடாயிலேயே கூட பண்ணிடலாம். இது அப்படியே பேனில் ஊற்றி தோசைக்கல் மேலே வச்சுட்டிங்கன்னா லோ ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பார்க்கலாம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக ரெடி ஆகிடுச்சு. ஏதாவது ஒரு ஸ்டிக்கை வச்சு பாருங்கள், அது ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சில அவனில் டெம்பரேச்சர் வந்து நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் இது மாதிரி நீங்கள் ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். மேலே ஒரு க்ளீனான காட்டன் கிளாத்தை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அது ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்குறோம். அப்படியே ஈஸியாக ஸ்பாஞ்சியாக ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். வெளியே வச்சா ஒரு ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணலாம். இதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஆனால் எந்த ஒரு recipe நம்ம செஞ்சு ஒரு ரெண்டு நாள்லேயே நம்ம முடிச்சிடுறது ரொம்ப நல்லது கூட. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுலேயே வந்து ப்ளைன் rava cake போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட் rava cake போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் Uthami Kitchen இல் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ட்ரேயில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்டான பேனில் கூட பண்ணிவிட்டு இன்கேஸ் உங்கள் குழந்தைகளுக்கு பர்த்டே வருது, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் அந்த ரவுண்ட் ட்ரேயில் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டு மூணு லேயர்ஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா விப்பிங் க்ரீமும் பவுடர் சுகரும் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மேலே லேயர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பர்த்டேவாக இருக்கட்டும் இல்லை ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஃப்ராஸ்டிங்கோடு எடுத்துக்கும் போதும். இது பர்ஃபெக்டான ஒரு டீ கேக்குன்னு சொல்லலாம். ஒரு சிம்பிளான கேக். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி பிகினர்ஸ்க்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் குழந்தை கூட இதை பண்ணலாம்.
இந்த டூட்டி ஃப்ரூட்டி ரவா கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டர் ஃப்ரூட் கேக் கூட பண்ணலாம். பாதாம், பிஸ்தா, ஆல்மண்ட் எல்லாத்தையும் வச்சு ரைசன்ஸ் எல்லாம் வச்சு கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். இதுலேயே அத்திப்பழத்தை வச்சும் பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ப்ளைனாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக சாக்லேட் rava cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளான எக்லெஸ் சாக்லேட் rava cake எப்படி நம்ம வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கரி ஸ்டைலில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பர்த்டேவாக இருக்கட்டும், வெட்டிங், கிட்ஸோட பார்ட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த கேக் செய்யலாம். ஃப்ராஸ்டிங் மட்டும் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் வந்துடும். பேச்சுலர்ஸ் கூட இது மாதிரி செய்யலாம். மிக்சி மட்டும் போதும். மிக்சிலேயே நம்ம எல்லாத்தையும் போட்டு பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான் தேவைப்படும். ரவை ஒரு கப், சுகர் வந்து அரை கப் போட்டுக்கலாம், மைதா கால் கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப், பால் வந்து ஒரு கப் வாமான பால், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய், baking powder, baking soda, vanilla essence, அப்புறம் கொக்கோ பவுடர், அவ்வளோதான். இப்போது முதல்ல பேக்கிங் ட்ரே ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பேட்டர் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா லேட் ஆகும். ஸோ அதனால் முதல்ல கொஞ்சம் நெய்யோ பட்டரோ தடவிக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக டிமோல்ட் பண்ண முடியும். ஸோ இப்போது நம்ம பட்டர் ஷீட் வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு தூரம். ஏன் இப்படி மாவு தூரம் அப்படின்னா சைட்லெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. எக்லெஸ் rava cake அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடில் பிடிக்காது. இருந்தாலுமே நம்ம இதுக்கும் சேஃபர் சைட் இது மாதிரி மாவு போட்டு எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடலாம். ஸோ நமக்கு ட்ரே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் மிக்சியில் ரவை ஒரு கப் எடுத்துக்கலாம். நான் சிரோட்டி ரவை போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறமா அரை கப் சுகர். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ கொக்கோ பவுடர் மூணு டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். அதுக்கப்புறம் மைதா கால் கப். மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதான் வந்து ஃப்ளேவரை இன்க்ரீஸ் பண்ணும். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது வந்து ரொம்ப முக்கியம். நெய் இல்லைன்னா பட்டர் போட்டுக்கலாம். இப்போ வனிலா எசன்ஸ் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கப்புறம் ஆயில், எந்த ஃப்ளேவருமே இல்லாத ஆயில் தான் போடணும். கால் கப் போட்டுக்கலாம். மற்றவங்களாம் அரை கப் போடுவாங்க, நான் கால் கப் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா வந்து அரை டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் வாமான மில்க் ஒரு கப். நீங்கள் ஹாட் மில்க் கூட ஊற்றலாம், நல்லா சூடான பால் கூட ஊற்றலாம்.
ஸோ நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் கூட இல்லை, எல்லாமே அதில் போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கையிலெல்லாம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி பேச்சுலர்ஸ்க்கு, பிகினர்ஸ்க்கு, கிட்ஸுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு recipe ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஷைனிங்கில் இருந்ததுன்னா கேக் ரொம்ப சூப்பராக வரும். இப்போது மோல்டில் ஊற்றிக்கலாம். ரெண்டு தடவை இதை டேப் பண்ணணும் இது ஊற்றுனதுக்கப்புறமா. ஏன் அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப பொங்கி வந்து வழிஞ்சிடும். அதனால தான் ரெண்டு தடவை டேப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இது மாதிரி ஸ்கியூவர்ஸோ டூத் பிக்கோ இருந்ததுன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் சொன்ன மாதிரி கேக் ஓவர் ஃப்ளோ ஆகிடாது. அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜி லெவனில் வைக்க போகிறோம். முதல்ல ப்ரீ ஹீட் பண்ணுறது டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டியில் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டியில் நம்ம பேக் பண்ணணும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா ரிமூவ் பண்ணணும். எதை அப்படின்னா விசிலையும் கேஸ்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த ப்ரொசீஜர் நீங்கள் பண்ணணும். கூடி கூடி சீக்கிரமாக கடாயிலையும் ப்ரெஷர் குக்கர்லையும் எப்படி பண்ணுறதுன்ட்டு போடுறேன். இது வந்து டெஸ்டிங் மெத்தட். டூத்பிக் வந்து க்ளீனாக வந்துருச்சுனாவே கேக் வந்து பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா இது ஆறட்டும். ஆறிடுச்சுனாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக நம்ம இப்படி வந்து எடுத்து விட்டாவே ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் இருக்கிற மாவு கூட அதில் ஒட்டலை. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஃப்ராஸ்டிங் போடலாம். நீங்கள் பர்த்டே அப்படின்னா ரெண்டு மூணு கேக் இப்படி பண்ணிவிட்டு ஃப்ராஸ்டிங் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது whipping cream frosting, whipping cream powder sugar போடலாம். இல்லை அப்படின்னா பட்டர் சுகர், பவுடர் சுகர் போட்டுட்டு வனிலா கொஞ்சம் மில்க் கொஞ்சம் நீங்கள் அது மாதிரி கூட பீட் பண்ணி பண்ணலாம். சாக்லேட் ஃப்ராஸ்டிங் அப்படின்னா கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடி சீக்கிரமாக ஃப்ராஸ்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் வீடியோ போடுறேன். இதுலேயே நார்மல் எக்லெஸ் ரவா கேக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் நட்ஸை போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே வந்து நீங்கள் கிறிஸ்மஸ் கேக் ஸ்டைலில் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணி பாருங்கள். சாக்லேட் சிப்ஸ் பிடிக்குன்னா அதுவும் போட்டுக்கலாம். பனானா பிடிக்கும் அப்படின்னா அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். டார்க் கொக்கோ பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் கலர் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி மைதா வேணும்னா கோதுமை போட்டுக்கலாம். சுகர் வேணான்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா பவுடர் பண்ண வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை வெல்லம் சிரப் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ
இந்த சாக்லேட் ரவா கேக்கில் நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் போடலாம். டார்க் சாக்லேட் சிப்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாதாம், ஆல்மண்ட் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது கிளாசிக்கான பேக்கரி ஸ்டைலில் rava cake தான் பார்க்க போகிறோம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய rava cake அது வந்து பார்த்திங்கன்னா ஐயங்கார் பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். மிக்சி மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு ரொம்ப பெரிய பீட்டர்லாம் தேவையில்லை. நல்லா ஸ்பாஞ்சியாக ஒரு பட்டர் கேக் மாதிரி இருக்கும்.
வீட்லேயே பர்ஃபெக்டாக நம்ம செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்லைசஸுமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே கிடையாது. ஸோ இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். பேக்கரியில் கூட இந்த அளவுக்கு சூப்பராக இருக்காது. பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ஸோ முதல்ல ரவை. ரவை வந்து சிரோட்டி ரவை. ஒரு கப் நல்லா வாமான மில்க், அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஏலக்காய் ரெண்டு, மைதா ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். இப்போது மிக்சியில் ஃபஸ்ட் எடுத்தோடனே அரை கப் சுகரும் ஒரு கப் நல்லா ஃபைனான ரவை, ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிடணும். இப்போது இதுலேயே வந்து மைதாவும் போட போகிறோம், சன்ஃப்ளவர் ஆயில், அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் பால் வாமான மில்க் எடுத்துக்கலாம். ஸோ அதையும் எல்லாமே மிக்சிலேயே நம்ம போட போகிறோம். அதே மாதிரி பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஐம்பது செகண்ட் மட்டும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பேட்டர் எப்படி இருக்கணும்னா இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். மிக்சிலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு பவுலில் ஊற்றி பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேயில் ஊற்றிக்கலாம். முன்னாடியே ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுருங்க. நெய் தடவியோ பட்டர் தடவியோ பட்டர் ஷீட் போட்டோ தட தடவி அதுக்கப்புறம் ரெடியாக வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த பேட்டர் ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கப்புறமா ரெண்டு தடவை டேப் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஏர் பபிள்ஸ் போயிட்டு ஈவனாக பேக் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர் இருக்கணும். ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்தால் மேலே க்ராக் க்ராக் ஆகும், ரொம்ப ஷைனிங்காக வராது. அதே மாதிரி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் அமர்த்தி விட வேணாம். ஸோ ரெண்டு தடவை இப்படி பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் வைக்கலாம். ப்ரீஹீட்டிங் டைம்னா டென் மினிட்ஸ், அதுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி டிகிரி. பேக்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா thirty minutes one eighty degree. இதே மாதிரியே கடாய் ப்ரெஷர் குக்கரில் ஃபைவ் மினிட்ஸ் மீடியமில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டான கேக் ரெடி ஆகிடும். உங்கள்கிட்ட வந்து ஓடிஜி தான் இருக்கணும், அவன் இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நல்லா டாப் வந்து ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது டூத் பிக்கோ ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ வச்சு பாருங்கள். எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அதான் வந்து கரெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறமா அது எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டிங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரம்பிள் வராது. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே ஈவனாக பேக் ஆகிருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக அந்த ஏலக்காய் போட்டதுனால நல்லா ஸ்பாஞ்சினஸோடு இருக்கும். ஏலக்காய் பிடிக்காதவங்க வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எக்கு வேணும்னு நினச்சா ரெண்டு எக்கை வந்து மிக்சிலேயே போட்டு அரை அரைச்சி பண்ணிக்கலாம் நீங்கள் இதே மாதிரியே. ஸோ அதுங்க வந்து டாப்பை ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கட் பண்ணுறதுக்காக ரிமூவ் பண்ணுறேன், எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு காட்டுறதுக்காக. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான கேக் ரெடி. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கே வந்து இது கெட்டு போகாது. இதில் ஜாம் வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹனி ஊற்றியும் சாப்பிட்லாம். நீங்கள் ஏதாவது ஃப்ராஸ்டிங் பண்ணுறீங்கன்னா அப்படியும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஸ்லைசஸ் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு சின்ன ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதே அளவுகளோடு நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி சிம்பிளான கேக் ரெசிபிஸ் பேக்கரி ஸ்டைலில் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி கப் கேக் எல்லாம் போட்டிருக்கேன். கடாயில் பண்ணுறதா இருக்கட்டும், ஓ ஓடிஜியில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். சாக்லேட் கேக்ஸும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ரெசிபிஸ் கிட்டத்தட்ட ஒரு டுவெல் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். இதனோட ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் எல்லாமே சவுத் இந்தியன் food ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட அதையும் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதில் வீடியோஸும் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும், எல்லாமே வந்து கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியும். ஸோ இது உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அவ்வளோ ஸ்பாஞ்சியாக வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும்.